கடுகு ரோகிணி. கடுகு ரோகிணியின் இலைகள் சிறியதாக நீண்டு பட்டை கத்தி போன்றே தோற்றமளிக்கும். பூவானது வெளுத்த மற்றும் இளம் நீல நிறங்களில் உள்ளன. பழங்கள் முட்டை வடிவில் கேப்சூல்ஸ் போல் காட்சியளிக்கும். கிழங்கு போன்ற கெட்டியான வேருடையது. இச்செடியின் வேர் பகுதி மருத்துவ குணம் கொண்டது. கடுகு ரோகிணியின் மருத்துவ குணங்கள். கடுகு ரோகிணியானது கசப்பு தன்மை வாய்ந்தது. கசப்பு சுவை குறைய மிளகு, பெருங்காயம் மற்றும் உப்பு ஆகியவற்றுடன் சேர்த்து சாப்பிடலாம். இவை அஜீர்ணம் போக்கும், மலச்சிக்கலை குணப்படுத்தும். ஆனால் இவை அதிக அளவில் பேதி உண்டாக்கும். எட்டு கிராம் சூரணத்தை அரை லிட்டர் நீர் விட்டு அரைக்கால் லிட்டர் கஷாயமாக்கி சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். கடுகு ரோகிணி, அதிமதுரம், முந்திரி பழம், வேப்பம்பட்டை ஆகியவற்றை பதினெட்டு கிராம் எடுத்து ஒரு லிட்டர் நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். கால் லிட்டர் கஷாயமாக தயார் செய்து காலை மாலை பத்து மில்லி லிட்டர் அளவு பருகி வந்தால் மஞ்சள் காமாலை குணமாகும். கடுகு ரோகிணி, மிளகு, நார்த்தங்காய், சந்தனக்கட்டை, சீரகம் ஆகியவற்றை நான்கு கிராம் எடுத்து முன்னூறு மில்லி லிட்டர் கொதிக்கும் நீரில் போட்டு மூடி வைக்க வேண்டும். பின்பு இதனை வடிகட்டி முப்பது மில்லி லிட்டர் முதல் எண்பது மில்லி லிட்டர் வரை தினமும் இரண்டு முதல் நான்கு வேளை சாப்பிட வேண்டும். அவ்வாறு சாப்பிட்டால் ஜுரம், வலிப்பு, வயிற்றுவலி மற்றும் மஞ்சள் காமாலை ஆகியவை குணமாகும். கடுகு ரோகிணி யுனானி மருத்துவத்தில் சிறுநீர் கற்களை போக்கவும், வாந்தி செய்விக்கவும், பக்கவாதத்திற்கும் பயன்படுகிறது. கண் பார்வையை அதிகமாக்க கண் மருந்துகளில் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். உடல் பலவீனம், ஜீரணக்குறைவு, பசியின்மை ஆகியவற்றை நீக்கும். உள் உறுப்பை சுத்தம் செய்வதுடன் கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது.